ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா broken the heart அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய 9th எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடு வந்து 8th எபிசோடோட கண்டினியூஸ் எபிசோடு. அதனால வந்து பல எபிசோட பார்த்துட்டு வந்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்டாவே கொடுத்துருக்கு. இந்த சீரீஸை நல்லா என்ஜாய் பண்ணி பாருங்க. அப்பதான் நல்லாவே நல்லா கதை புரியும். நான் கொஞ்சம் தெளிவாகவே விளக்க பார்க்குறேன். ஏன்னா இந்த எபிசோட் கொஞ்சம் குழப்பமாவே எல்லாத்துலேயுமே குழப்பமாவே இருக்கும். வாங்க வீடியோ குழப்பலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து போன எபிசோட்ல வந்து நம்ம ஹீரோயின் வந்து லின்னுக்காக வந்து இது எடுத்துட்டு வந்தா இல்லைங்களா, விஷமருந்து முறிவு. அதை வந்து கொடுத்த உடனே இவன் ஓரளவுக்கு நல்லா சரியாயிட்டான். அந்த நேரத்துல வந்து ஜென்ரல் லின் கூடவே சுத்திட்டு இருப்பா இல்லைங்களா. அவ வந்து என்ன சொல்றான்னா, எப்பதான் நீங்க திருந்த போறியோ தெரியல, அவ மேல ஒரு வகையான லவ்ல சுத்திட்டு இருக்க, அது உன்னவே நீ ஆட் பண்ணிக்கிற மாதிரி கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி, இது எப்போ இருந்தாலும் அவன் வந்து இன்னொருத்தனுக்கு சொந்தமானவ அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் லின் சொல்லிடுறான். அதுக்கப்புறமா ஜென்ரல் லின் அது மட்டும் இல்லாம அவளுடைய எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன நம்ம பிரின்ஸ் வந்து உங்களை இன்வைட் பண்ணியிருக்காராமே அப்படின்னு சொல்ல, ஆமா பிரின்ஸ் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாம எதுக்காக அப்படின்னு சொல்லலாம், உங்களுக்காக அதான் அப்படின்னு சொல்ல, முக்கியமா வந்து உனக்கு நிறைய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாம நிறைய காயம் ஏற்பட்டிருக்கு, அது நான் தான் காரணம், அதுக்கு என்ன மன்னிச்சிரு, இருந்தாலும் இப்ப எதுக்கு எங்களுக்கு வந்து ட்ரீட் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு வந்து என்னுடைய மனைவிக்கான பிறந்த நாள், அதனாலதான் என் மனைவி இங்க இல்ல, இருந்தாலும் உன் மனைவி இருக்கா, அது மட்டும் இல்லாம நீ இருக்க, நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க எனக்காக, அதனாலதான் உங்களை இன்வைட் பண்ணணும் இந்த பிறந்தநாள் பார்ட்டிக்கு அப்படின்னு தோன்றுச்சு, அதனாலதான் வந்து நான் இங்க வந்து உன்னை இன்வைட் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நிறையவே வந்து ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, முக்கியமா ஃபிஷ் ஃப்ரை அது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்க, முக்கியமா உங்க மனைவி வந்து அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம ஹீரோனிக்கு நேராக எடுத்து வந்து வைக்கிறான். இது எல்லாமே எதுக்காக செய்யறான்னா, நம்ம ஹீரோனி தான் இவளுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடித்தான். முகத்தை மறைச்சிருந்தாலும் இவ தான் அப்படின்றது அவனுக்கு ஒரு யூகமாவே இருந்துட்டு இருக்கு. அதனாலதான், ஏன்னா நம்ம ஹீரோனிக்கு ஃபிஷ்ஷை சாப்பிடும்போது அலர்ஜி ரியாக்ஷன் ஆகி அரிப்பு வந்துடும். அது மட்டும் இல்லாம நிறைய தத்ததா வந்து அந்த அரிப்பு அப்படின்ற மாதிரி அலர்ஜி ரியாக்ஷன் வந்துடும். அதனாலேயே வந்து இதை இது பண்ணிட்டு இருக்கான். அவங்ககிட்ட அதே மாதிரி மெழுகுவர்த்தி, அது மட்டும் இல்லாம கூடவே வந்து ஊதிவத்தியும் கொளுத்தி வச்சிருப்பா. இது எல்லாமே வந்து அவளுக்கு ரொம்பவே வந்து இதுவாகிட்டே இருக்கும். இது எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து யோசிச்சுட்டு இருப்பா. இருந்தாலையும் இவ இங்கிருந்து தப்பிக்கவும் முடியாது, மெல்லவும் முடியாது, எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கொடுக்கறது ஒரு இளவரசர், அதனால இவன் கன்ஃபார்ம் கொடுத்தே ஆகணும், அடுத்த ராஜாவாக போறவன், அதனால கன்ஃபார்மா வந்து நம்ம ஹீரோக்கு வந்து என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டே ஆகணும், விஷத்தை கொடுத்தாலும் நீ சாப்பிட்டு தான் ஆகணும், தெரிஞ்சாலும் தெரியலனாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ வந்து நக்கலா வந்து நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்ல, இந்த பக்கம் நம்ம ஜென்ரல் லீனும் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, ஐயையோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, நம்ம வார மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீனும் வந்து இது பண்ணிட்டே இருக்கு. என்ன ஜென்ரல் லீன் உங்களுக்காகவே ஒயின் எல்லாம் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கேன், குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஹீரோனியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்கா. கையில் வந்து சாப்பிட்டா வந்து தடிப்பெல்லாம் வந்துடும், அதனால வந்து ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்கா.
சரி என்ன பண்ணி தொலைக்கிறது, நாமளும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல இது அதாவது நம்ம லின் வந்து கேட்பா, அதாவது நீங்க உங்களுடைய ஒய்ஃபை வந்து ஒரு பிஸ்னஸாக பார்த்தீங்களா இல்லை ஒரு லவ்வாக பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, நீ நான் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய ஒய்ஃபோடைய பர்த்டே, அதனால தான் உங்களை இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை வந்து நீங்கள் இவங்ககிட்டே கேட்கலாமே அப்படின்னு சொல்ல, நிறைய இன்விசிபிளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவனும் பார்த்துட்றான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக ரெடி ஆக ஆரம்பிக்கிறாங்க. சரி சாப்பிட்டு தான் ஆகணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு பார்க்குறா, எப்படியாவது எங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் துணி மேலே வந்து தண்ணியை ஊற்றிக்கிறா. அதாவது தண்ணி ஊற்றி குடிக்கிற மாதிரி ஊற்றி தண்ணியை ஊற்றிக்கிறா. என் துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு, நான் போய் மாற்றிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி கிளம்பலான்னு போகும்போது, நீங்கள் வெயிட் பண்ணுங்க கொஞ்ச நேரம், உங்களுக்காக ஒரு கிஃப்ட் இருக்கு, அரசர் வந்து உங்களுக்காக ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை வெயிட் பண்ண வச்சுட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னா அங்கேயே வந்து ஒரு மேலாடியை வந்து கொடுப்பான். அதாவது இங்கேயே சேஞ்ச் பண்ணுங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கோவம் வரும். ஒரு புருஷன் முன்னாடியே ஒரு ஒய்ஃபை வந்து இங்கேயே துணி மாத்து அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்ல, இங்க அவங்க மேலாடையை மட்டும்தானே கழட்டி மாற்ற போறாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, சரி நான் இங்கேயே மாத்திக்கிறேன், நீங்க சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோனி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம மெதுவாக மேலாடியை கலட்ட ஆரம்பிப்பா. ஏன்னா மேலே போட்டிருக்குது கோட்டு மாதிரி தான் போட்டிருப்பாங்க, அதனாலதான் வந்து ஹீரோ கலட்ட சொல்லுவான். அப்படி கோட்டு மாதிரி போட்டிருந்தாலையும் அந்த பன்னீர் மாதிரி போட்டிருக்கிறதால வந்து நம்ம கையில ஹீரோனிக்கு அலர்ஜி ரியாக்ஷன் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க தான் இதை வந்து பிளானே பண்ணியிருப்பான். இருந்தாலையும் இதை வந்து எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம ஹீரோனி வந்து அப்படியே கழுத்தி மாட்டலான்னு போகும்போது அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.